காலநிலை மாற்றம் கேட்க சுலபமா இருக்கு இல்லையா? ஆனா தமிழ்நாட்டுல இது ஒரு சொல்லல்ல, நம்ம வாழ்க்கையோட நிஜம். அதிக வெப்பம், மாறி மாறி வரும் மழை, மேலேறிக்கிட்டே இருக்கும் கடல் நிலை, இது எல்லாம் நம்ம கண் முன்னாடி நடக்குது. அறிவியலாளர்கள் இத புவி காலநிலை மாற்றம்னு சொல்றாங்க. இது பூமியின் வெப்பநிலை மாறுதலை குறிக்குது. சில இடங்கள் அதிக வெப்பம், சில இடங்கள் குளிர். ஆனா மொத்தத்துல பூமி சூடாகுது. இந்த வெப்பம் எண்கள்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டோட மண்ணு, விவசாயம், கடலோர வாழ்க்கை எல்லாமே இதன் தாக்கத்துல இருக்கு. கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் மாதிரி காற்று வாயுக்கள் பூமிய சுற்றி ஒரு போர்வை மாதிரி சூட்டை அடக்கிக்கிறது. வாயு அதிகமா போனால அந்த போர்வை தடிமனாகுது. அதனால சூடு வெளிய போக முடியல. இந்த வாயுக்கள் இயற்கையா இருக்கணும். அவங்க இல்லாம இருந்தா பூமி பனியாகி போயிருக்கும். ஆனா மனிதனோட தொழில், வாகனங்கள், காட்டுக் கொடுமை இந்த வாயுக்களை அபரிமிதமா கூட்டிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல வெப்பம் ஏற்கனவே 1 டிகிரி மேல ஏறி இருக்கு. மதுரை, வேலூர், சென்னை இப்ப கோடை காலத்துல 43 டிகிரிக்கு மேல் போயிடுது. வானம் ஒரு வெப்ப போர்வையா மாறிட்டுச்சு. சூரியன் மறைந்த பிறகும் வெப்பம் போகல. சென்னையின் இரவுகள் இப்போ பகல மாதிரி இருக்கு. ஒரு வருடம் மிகுந்த மழை, அடுத்த வருடம் மழையே இல்ல. டெல்டா விவசாயிகள் சொல்றாங்க, காலம் மாறிடுச்சு, இயற்கையின் சுழற்சி மாறுது. நம் நீலகிரி, சத்தியமங்கலம் காடுகள் குறையுது. ஒரு மரம் குறையுதுன்னா மழை குறையுது, வெப்பம் மேலேறுது. கடற்கரை பகுதிகளில் கடல் மெதுவா உள்ள வருது. கடலூர், நாகப்பட்டினம் பக்கம் சில கிராமங்கள் அமைதியா கடலுக்குள்ள மறைஞ்சுகிட்டே இருக்கு. சென்னையோட நீர் நெருக்கடி, ஒரு பக்கம் வெள்ளம், இரண்டுமே ஒரே பிரச்சனையோட இரண்டு முகங்கள். இயற்கை சமநிலை உடைஞ்சிருக்கு. வட இந்திய பனிமலைகள் உருகுறப்போ நதிகளின் ஓட்டம் மாறுது. அதோட சேர்ந்து நம்ம காவிரியும் எதிர்காலத்துல குறைய வாய்ப்பு இருக்கு. இன்னும் 50 வருடத்துல தமிழ்நாடு 2 டிகிரி கூடுதல் வெப்பம் காணும். அதிக புயல்கள், குறைந்த நீர். இப்போ செயல்படாம இருந்தா நம்ம பிள்ளைகள் தான் பாதிக்கப்படுவாங்க. ஆனா நம்பிக்கையோட சொல்லணும், தமிழ்நாடு இன்று இந்தியாவோட புதுப்பிக்கும் சக்தி மையம். சோலார், காற்றாலை, மரநடவு, நம்ம பாதை இன்னும் சரி செய்யலாம். காலநிலை மாற்றம் உண்மையா இருக்கு. ஆனா மாற்றத்துக்கான ஆரம்பம் நம்மளிருந்து தான். நீரை சேமிக்கணும், மரம் நடணும், விழிப்புணர்வா வாழணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாத்தி யோசி, லைஃப் ஈசி. நம்ம தமிழ்நாட்டை காப்பாத்தலாம்.